கொடுமை என்னன்னா அவர் வந்து டாக்டர் படிச்சாரு இல்லையோ அந்த பொண்ணோட நிறைய ஜல்சா பண்றாரு படத்துல கதையோட கருவை அதுதானே சார் தானே அவருக்கு அம்மா மாறணும்னு நினைக்கிறாரு இல்ல அந்த பொண்ணு தான் இவர் ரொம்ப நல்லா மெஞ்சுது தலைவர் இப்பதான் வந்து அவங்களுக்கு வந்திருக்காரு ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க ரொம்ப நல்லாயிருக்கு தேங்க் யூ சார் சொல்லுங்கள் மேடம் எப்படி இந்த ஒரு அனுபவத்தை சொல்லுங்க எப்படி இருந்தது இவ்வளோ படங்கள் நீங்க நடிச்சுக்கும் போது இந்த கேரக்டருக்கு நீங்க தான் அப்படின்னு டைரக்டர் எப்படி செலக்ட் பண்ணாரு நெக்ஸ்ட் ஒன் டீ உங்களுக்கு தேங்க் பண்ணுவோம் இந்த போஸ்டர் ஏதோ ஒரு எப்போவோ ஒரு ஒரு வருஷம் முன்னாடி படாயிரத்தி புதுசில் ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் கேம் பண்ணும்போது உங்களுக்கு ஷேர் பண்ணும்போது நீங்கள் இந்த படம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு தேங்க் யூ நட்சத்திரம் நகரகருக்கு தான் சார் அதில் ஒரு சீன் வரும்ல இல்லை கலையரசனுக்கும் எனக்கும் அது அவருக்கு ரொம்ப பிடிச்சது

பார்த்த தான் புரிஞ்சுக்க ட்ரை பண்ண ஒருவேளை அவங்க அவங்க கண்ட்ரோல் போகுதுன்னு அவங்க ஃபீல் பண்ணாங்களோ வரி சார் நீங்க சார் உண்மையாலுமே நீங்க உண்மையாலுமே நாதஸ்வர ஊதுற மாதிரி மாறிட்டீங்க அதே ட்ரைனிங் என்ன எடுத்தீங்களா ரொம்ப நேரம் ட்ரைனிங் கொடுத்தாரு போட்டு உண்மை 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 திருநெல்வேலியில இருந்து வந்து நாதஸ்வர வித்வான் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க ஸோ ஒரு நாலஞ்சு நாள் தொடர்ந்து அதை பயிற்சி பண்ணி பண்ணேன் மியூசிக் டேரக்டர் மக்குள் வந்து இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அவார்ட் போகும்போது நீங்களே அந்த சிங்க் விரல் அசைவுகள் கரெக்டா இருக்கணும் அப்படின்னாருக்காகவே நான் ஒரு ஒரு வாரம் பயிற்சி தான் உங்களுக்கு பண்ணிருந்து சார் அங்கம்மா ஒரு அம்மா அவளதான் நான் சொல்லுவேன் பிகாஸ் அதை இருக்கக்கூடிய அவளுடைய விஷயங்கள் எல்லாம் அதுல இருக்கு அவள் சுயமா சில விஷயங்கள் அவளுக்காக பண்றா அது நல்லதுன்னு எடுத்துக்கிட்டா எடுத்துக்கலாம் சுயமா இல்லாம ரொம்ப ஒரு ஒரு சாக்ரிபைஸ் பண்ணாதான் அம்மான்னு பார்க்குறவங்களுக்கு அவ கெட்டவளா தெரியலாம் பட் அந்த மாதிரியான ஒரு இதுக்குள்ள வைக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அவ்வளவுதான் தப்பில்லை அப்படி இருந்தாலும் தப்பில்லைன்னு நான் நினைக்கிறேன் எல்லா அப்படி தானே சார் நம்மளுக்குள்ள எல்லாருக்குள்ளயுமே அந்த ஒரு இது இருக்குல்ல இப்படி இப்படியும் இருக்கு இருக்கும் நம்மளே ஒரு ப்ராப்ளம் எண்டில் அவ கட்டியா ஃபீல் பண்ணாலோ என்னமோ அவ ஏதோ பண்ணதுக்கு அவள் அவனு நினைச்சா அப்படி கூட இருக்கலாம் இல்லையா நமக்கு தெரியாது

மனைவி வரும்பொழுது அது ஒரு சின்ன ஒரு அது வேற மாதிரியான பார்வை இருக்கும் அந்த மருமகள் மேல தன் தன்னுடைய இடத்த பவரை எடுக்கிற ஒரு பெண் அது ஒரு கோபங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்த்துருக்கேன் லைஃபையும் பார்த்துருக்கேன் சில படங்களையும் பார்த்துருக்கேன் எனக்கு அதுக்கப்புறம் அது என்னால ஒப்புக்கொள்ள முடிஞ்சது இல்ல எங்க ஊர்ல நிறைய பேர் வந்து புருஷனும் இழந்ததுக்கு அப்புறம் ஜாக்கெட் போட மாட்டாங்க அதுல உதாரணம் எங்க ஆனால் எங்க பாட்டி மாதிரியே நான் உங்களை பார்த்தேன் எங்க பாட்டி எப்படி எங்க அம்மாவை ட்ரீட் பண்ணாங்க அப்படிங்கிறத பாத்திருக்கேன் இந்த முருகன் முருகன் கதையை நான் படிச்சிருக்கேன் அவரும் எங்க ஊரை சேர்ந்தவரு தான் இது கரெக்டா அப்படியே அந்த நிலை வந்துச்சு ஆனா அந்த குடும்பத்துல இவரு நாதஸ்வர உச்சாரம் எப்படி உள்ள வந்தாருங்கிறது எனக்கு புரியல அவர் ஏதோ அந்த கல்யாணங்கள்ல பாத்து பார்த்து அவருக்கு ஏதோ ஒரு பிடிப்பு வந்திருக்கு அவருக்குன்னு ஒரு ஒரு தனக்குள்ள மனசுல தான் ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு ஒரு குறிக்கோள் ஏதோ ஒண்ணு வச்சிட்டு இருக்காரு படத்துக்கு படம் வேரியேஷன் சூப்பரா காமிக்கிறீங்க இல்ல கூட ரவிக்க இல்லாம பண்ணிருக்கீங்க அழகா இருந்தது அந்த பழைய காலத்து எங்க பாட்டியை பார்த்த மாதிரி தான் பைல்வான் சார் சொன்ன மாதிரி தான் ஆனா அந்த படத்துல பண்ணும்போது உங்களுக்கு இந்த சுருட்டு பிடிக்கிறது வருது இல்ல சுருட்டுன்றது சிகரெட்டை விட பயங்கரமான ஒரு டாட்டா இருக்கும் சோ அத அவங்க கொடுக்கும் போது எத்தனை நீங்க இது பண்ணீங்க அதை எப்படி நீங்க ட்ரைனிங் இது பண்ணீங்க எனக்கு முன்ன பின்ன பிடிச்சது கிடையாது ப்ரொடியூசர் அஞ்சாயிருக்கா இல்லையா கேமராமேன் அண்ட் ப்ரொடியூசர் அவர் வந்து நான் அதுதான் முதல்ல எனக்கு சொல்லி கொடுத்தாரு எப்படி நான் பற்ற வைக்கணும் கைக்குள்ளே அந்த தீக்குச்சியை வச்சு காற்று படாமல் வச்சு அதுதான் ரொம்ப முக்கியம் நிறையா அந்த மாதிரி ஷார்ட் நல்லவேளை வைக்கலன்னா காற்று ரொம்ப அடிச்சிச்சு ஆனால் சில அங்கே பிடிச்சிட்டு இருந்தவங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்து அனுப்பிச்சாரு எனக்கு சீரியஸாக அதுதான் வரவே வராதுன்னு அவர் வந்து நீங்கள் பற்ற வைக்கிறது வந்துடணும் அப்படின்னு நான் பால்கனியில் உட்காந்து நிறையா நாள் பிராக்டிஸ் பண்ணேன் உண்மையாக நான் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணது அது தான் முதல்ல பண்ணணுமான்னு கேட்டேன் பட் அதுக்கப்புறம் அது அதுவும் பண்ண பண்ண பழகிடுச்சு சுருட்டு வந்து அப்பப்போ சின்னதாக ஆகிடும் ஸோ பெருசு கொடுப்பாங்க அந்த ஷார்ட் பட் எதுவுமே நிறைய டேக்ஸ் ஏகப்ப டேக்ஸ் போகாதனால இல்லை மூணு டேக்ஸ் அந்த மாதிரி தான் போனது ஸோ அதனால அது ஓகே இல்லை அது உங்களுக்கு சொல்லி கொடுத்தவர் யாரோ தப்பாக சொல்லி கொடுத்துருக்காங்க ஓகே அதாவது

டைஜெஷன் அது நல்லது அப்படிங்கிற ஒரு காரணம் தான் அந்த சுஃப்ட்டு காரணம் வந்தது ஆனா எல்லாரையுமே நல்ல வேலை வாங்கியிருந்தாரு அந்த டைரக்டர் அதாவது பெருமாள் முருகன் கதையில படிச்சத விட இது நேரேஷன் கரெக்டா இருந்துச்சு நான் இந்த படத்துல ரெண்டாவது பாகம் வந்து உங்க லவ் ஸ்டோரியா வருமா ஆ நீங்க சொல்றதை யோசிக்கலாம் சார் வேற சிலர்லாம் கூட இந்த படம் பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னாங்க அந்த பாட்டு நீங்க சொல்றது நல்ல யோசிக்க வைக்க வைக்கிறீங்க என்ன காரணம்னா அவர் நீங்க இடையில உங்க சம்பந்தி வந்து பெரிய அரிசின்னு சொல்லிட்டீங்க அப்போ அது என்னன்னா இந்த படம் வந்து அடுத்த பகுதி மர்மணத்தை ஆதரிக்கிறதா கூட இருக்கலாம் ஓகே ஓகே அதனால அதனாலதான் ரெண்டாவது பகுதி இருக்கா நிச்சயமா அப்படின்னு கேட்டேன் நிச்சயமா அதே மாதிரி இந்த படத்துல உங்க பையன் டாக்டர் டாக்டருங்கிறீங்க அவர் ஒரு முறை கூட ஸ்டெதாஸ்கோப்பை வச்சு பார்த்தது இல்லை காலேஜ்லையும் போய் பார்த்தது

ரெண்டாவது நான் டாக்டர் படிக்கிறது ஊரில் நான் அங்கே ஸ்டடீஸ் முடிச்சுட்டு அந்த ஹாலிடே கேப்பில் தான் வந்து நான் அம்மாவை பார்க்குறதுக்கும் அம்மாகிட்ட அந்த லவ் மேட்ரு எப்படின்னா பேசி கன்வின்ஸ் பண்ணணுன்றதுக்காக தான் நான் கிளம்பி இங்கே வரேன் இங்கே வந்து பார்க்கும்போது அம்மாவோட கேரக்டரும் அவங்களோட பிஹேவியர் வந்து பெரிய அண்ணங்கிட்ட இவங்க கிட்டையும் அண்ணகிட்டேயும் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கிறது நான் ஒன்று ஒன்றா அனலைஸ் பண்ண பண்ண தான் என்னடா நான் ஒன்று சொல்லான்னு வந்தால் இங்கே ஆல்ரெடி அவங்க வேறு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனில் இருக்காங்க இதையும் நான் கன்வின்ஸ் பண்ணி என் பிரச்சனையும் நான் சொல்கிறதுக்கு கொஞ்சம் பயந்து தான் இவங்க மூலியமாகவும் சரி அவங்க மூலியமாகவும் சரி நான் அது எப்படின்னா அம்மாக்குள்ள ஸ்லோவாக எடுத்துகிட்டு போக ட்ரை பண்ணுறதுனால தான் இவ்வளோ ஒரு ட்ராமா அண்ட் கான்ஃப்ளிக்டே கிரியேட் ஆகுது மற்றபடி டாக்டர் ஒரு நாலஞ்சு நான் வந்து என்னோட ஃப்ரெண்டை பார்க்குறதுக்கு அவர் வர வரமாட்டார் அவர் ஹெசிடேட் பண்ணுவார் வந்திருந்தார்னா சத்தியஸ்கோப் வச்சு பார்த்துருப்பாரு நான் என் பேச்சியை வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போனால் நான் வர முடியாது வேறு வேலை இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லுவோம் இதில் இன்னும் இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா அவர் வந்து டாக்டர் படித்தாரோ இல்லையோ அந்த பொண்ணோட நிறைய

அதுவும் லவ் பண்ற பொண்ணுக்காக தான் அவங்க நீங்கள் ஜாக்கெட் போட சொல்றீங்க அதாவது வந்து பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை பார்க்க வரும்போது ஏதாவது நினச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பட் கடைசி சீனில் உங்களுடைய லவரே வந்து பாத்தீங்கன்னா ஆஃப் ஸ்டீவில தான் வருவாங்க கிட்டத்தட்ட ஜா ஜாக்கெட் இல்லாத மாதிரி தான ஒரு ஃபீல் தான் அப்போ என்ன நினச்சிக்க பரவாயில்ல அம்மா அப்படி எடுத்துட்டு போட்டோன்னு நினைச்சிக்கலாம் இல்ல ஹீரோயின் என்னோட பேர் வந்து அவங்க ஆல்ரெடி அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல தான் இருக்காங்கன்றது எனக்கு ஸ்டார்டிங்ல தெரியும் ஏன்னா அந்த லவ் போர்ஷன் வந்து ஹாஃப் வீத தான் ஓப்பன் ஆகுது எனக்கு என்னோட கேர்ள் ஃபிரெண்டோட ஃபேமிலி என்ன நினைக்க போறாங்கன்றது ஒன்னு ரெண்டாவது கால் இந்த மாதிரி மாறிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மாவை மாறணும்னு நான் நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு அந்த தேட்டரில் இருக்கும்போது நான் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்கேன் ஸோ ஓரளவாக சொசைட்டியாக எவால்வ் ஆகும்போது எங்கள் அம்மாவுமே கொஞ்சம் ஆகணுன்ற அந்த பார்ட் ஆஃப் ஒரு விஷயம் அந்த பையனுக்கு இருக்கு ஓகே ஓவராலாக செல்ஃபிஷ் நோக்கம் கிடையாது ஓகே கார்த்திக் சந்தானம் ஒரு கேள்வி உங்களுக்கு எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸில் இந்த கொட்டுக்காலி மாதிரியான படங்கள் வர்றது உங்களை இன்ஸ்பயர் பண்ணி அந்த மாதிரி நீங்கள் படங்கள் எடுக்க ஆரம்பிச்சுக்கிங்க இல்லை தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணுவீங்களா தனி இல்லைங்க இது வந்து ஸ்டோன் பெஞ்சோட புது முயற்சி தான் இது வரைக்கும் நாங்கள் தயாரித்த படங்கள் மட்டும்தான் நாங்கள் ப்ரசன்ட் பண்ணி ரெலீஸ் பண்ணியிருக்கோம் ஸோ இதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று ட்ரிபிள் செவன் சேர்லி வந்து ரக்ஷி சத்தி ஒரு நல்ல நண்பர் அது தமிழில் ப்ரெசன்ட் பண்ணோம் ஸோ இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு முயற்சி தான் அவங்க கொட்டுக்காலி பண்ணாங்க ஆனால் ஸ்டோன் பெஞ்சையும் நாங்கள் நிறையா இன்டர்நேஷ்னல் பண்ணிகிட்ருக்கோம் நியூஸாக வெளியே சொல்லலை அதுதான் ஒரே வித்தியாசம் சன்டன்ஸ் ஃபெஸ்டிவலுக்கு ப்ரீமியர் ஷார்ட் ஃபிலிம் ஒன்று போயிருக்கு டேங்களுக்கும் போயிருக்கு இதெல்லாம் பட் நியூஸாவோ இதாகோ நாங்கள் வெளியே விடுறது பட் வி ஆல்வேஸ் ஹேவ் அ பேஷன் ஃபார் இன்னொசர்டன் கைண்ட் ஆஃப் ஃபிலிம்ஸ் அண்ட் இந்த படத்தை நாங்கள் ஒரு துவக்கமாக பார்க்குறோம் இதை தொடர்ந்து நாங்கள் கண்டிப்பாக செய்வோம் அந்த அதுக்கான அப்ரிசியேஷன் அண்ட் ரெஸ்பான்ஸ் நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா சினிமாக்கே நான் ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேங்க தேங்க்யூ மேம் இங்க மேம் ஆக்சுவலாக படத்துல வந்து ஒரு கெட்ட வார்த்தை பயன்படுத்துறீங்க ரொம்ப சரளமாக பயன்படுத்துகிற மாதிரி இருக்கு அது கொஞ்சம் மிகைப்படுத்துகிற மாதிரி இல்லையா எனக்கு மத்த அவங்க எழுதியிருந்த வார்த்தைகள்னா விட அது கொஞ்சம் பெட்டர் வார்த்தையா இருந்துச்சு அதனால நான் பரவாயில்லன்னு இன்ஃபேக்ட் நான் சிலதெல்லாம் வந்து நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன் அந்த ஃபர்ஸ்ட் ட்ரெய்லரில் கூட வரும் அந்த வார்த்தை அதோட ரிலேட்டடா ரெண்டு மூணு இருந்துச்சு அதனால அடிக்கடி சொல்றதுக்கு ஒன்று சிலருக்கு சில வாயில் சில வார்த்தை அப்படி பழக்கமாக வந்துடும் பார்த்தீங்களா அந்த மாதிரி அந்த அந்த வார்த்தையை நான் வச்சுக்கிட்டேன் சில சிலருக்கு வரும் அந்த மாதிரி ஸோ அந்த கேரக்டருக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்பாக இருந்தது எனக்கு குறைச்சிருக்கலாம் ஒரு ரெண்டு குறைச்சிருக்கலாம் பரணி சார் உங்கள்கிட்ட பேசி முடிச்சிடல பிரதர் ஒன்றும் இல்லை ஆரே முக்காலுக்கு அங்கே ஷோ வந்து டேரக்டர் ஷோ பிளான் பண்ணியிருந்தாங்க ஸோ எல்லாம் கால் பண்ணுறாங்க அதுதான் வேறு எதுவும் தவறாக எடுத்துக்க வேணாம் எல்லா இயக்குநர்களும் வந்து இருக்கிறதுனால எல்லா எல்லாம் கார் வருது சார் டேரக்டர் அந்த ஷோ இல்லை அது இல்லை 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 நான் சொல்றேன் நான் சொல்கிறேன் விபின் ராதாகிருஷ்ணன் டைரக்டர் ஒரு ஃபேமிலி எமர்ஜென்சி போக வேண்டியதாக போச்சு இது அவருடைய நண்பர்கள் டைரக்டர்ஸ்ஸாக அவர் கூப்பிட்டுருக்காரு ஏதோ ஒரு இருபது பேர் அந்த மாதிரி விபின் ராதாகிருஷ்ணனை பற்றி நான் சொல்லிடுறேன் அவர் இல்லாததுனால அவர் ரொம்ப உங்களுக்கெல்லாம் சொல்ல சொன்னார் அவரால் இன்றைக்கி அவைலபிளாக இருக்க முடியலன்ட்டு வந்துடுவார் ஸோ இந்த அவர் இந்த இந்த கதையை அவர் ட்ரீட் பண்ண விதமும் அவரும் சுதாகரும் ஸ்கிரிப்டில் ஒர்க் பண்ணாங்க சேர்ந்து சுதாகர் தாஸ் ஸோ ரொம்ப அது அது எடுக்கும்பொழுது இருந்த ஒரு அனுபவத்தை விட அந்த படத்தை பார்க்கும்பொழுது சிலருடைய ரெஸ்பான்ஸெலாம் கேட்கும் பொழுது ரொம்ப அவர் பண்ணியிருந்த சில சீன்ஸும் அதை அந்த ட்ரீட் பண்ண அந்த படத்தை மொத்தமாக அந்த கதையை ட்ரீட் பண்ண விதம் ரொம்ப ரசிக்கும்படியும் ஒரு முக்கியமான ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஒரு முக்கியமான படம் அப்படின்னு தோணுச்சு ஸோ இந்த இடத்துல நான் அதை சொல்லிக்க விரும்புறேன் எஸ் பரணி சரிங்க படத்துக்குள்ளியா பீடி எடுக்குது கொளுத்துல பட் ஆனா பண்றாங்க இல்ல சார் பெரியவங்கள பார்த்து சின்னவங்க பண்றதுன்றது ஒண்ணு நார்மலா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லா வீட்லயும் வீட்டுல பிடிக்காட்டா கூட டிவிலயும் அங்கேயே பார்த்து இல்ல எங்கேயாவது பார்த்து இன்னொருத்தரை பார்த்து அது ஒரு ஸ்டைலா பண்ணுவாங்க என் குழந்தை இந்த மாதிரி பண்ண ஒரு போட்டோ எங்கிட்ட இருக்கு நான் அடிக்கடி பர்த்டே போது அவங்களுக்கு ஷேர் பண்ணேன் சோ தப்புதான் சார் நிறைய விஷயங்கள் தப்புதான் பட் அவங்களுக்கு தப்புன்னு தெரியுதே சார் பாக்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் மரணி சார் இங்க ஆக்சுவலா உங்களை வந்து நான் தான் நிறைய படங்கள் நான் பார்த்திருக்கோம் ஒரு சிறிய எமோஷன்ஸு ரொம்ப நல்லா பண்ணிருந்தீங்க நண்டு அது எப்படி ஒன் டேக்ல பண்ணீங்க அப்படின்னு ஆமா சார் சிங்கிள் டேக் ஒரே டேக் கிளைமாக்ஸ் பேசுறதா சொல்லிருந்தோம் ஏன்னா அது வரைக்கும் எனக்கு படத்துல வசனமே கிடையாது வாங்க உட்காருங்க போங்க நீ பேசிக்கடா இவ்வளவுதான் ஸோ அதுல வந்து கிளைமாக்ஸ் பேசும்போது அஞ்சு இருபது பயங்கர நெருக்கடியில தான் அந்த விஷயத்த நாங்கள் ஷூட் பண்ணோம் ஒரு மூணு டு நாலு நிமிஷத்தில் அந்த சிங்கிள் டேக்கில் அந்த ஷார்ட் முடிஞ்சிருச்சு தேங்க் யூ வெகுஜன மக்களுக்காக எடுத்த படம் தான் சார் அப்படியே அவார்டுக்கு அனுப்பலாம் கண்டிப்பா இதுக்கு அங்கேயும் எக்ஸ்பெக்டேஷன் நல்லா இருக்கும்னு சொன்னதுனால அதுக்கும் வந்து அனுப்பணும் அப்படின்றது அவார்டுன்றது ஆசை எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா சார் அவார்டு படங்களுமே வெகுஜன மக்களுக்கு எடுக்கிறது தான் சார் அது நம்ம எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்றோன்றது எனக்கு தெரியல சார் ஏன்னா எல்லா படங்களுமே நம்ம படம் எடுக்கிறது வந்து மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக தான் அதாவது அந்த கேட்டகிரின்னு ஒன்று இருக்குல்ல சார் அதை வந்து ஆர்ட்டோட டெஃபினேஷனை நம்மளா டிஃபைன் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் சார் இப்ப படம் போய் ரீச் ஆகுது மக்களுக்கு ரிலேட்டபிளா இருக்கா இல்லையான்றத பொறுத்து தான் அந்த படத்தோட சக்சஸஸ் ஸோ இந்த படம் வந்து நம்ம அவார்டுக்கு இந்த படம் வந்து வெகுஜனங்களுக்கு இந்த படம் வந்து கமர்ஷியல் படம் இந்த படம் வந்து அறிவுள்ள படம் அந்த மாதிரி எல்லாம் எந்த ஒரு டெஃபினேஷனுமே தயாரிப்பாளராகவும் சரி நடிக்கிறவங்களும் சரி டைரக்டரும் சரி நான் பார்க்கறது இல்லை பட் இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ரிலேட்டபிள் கான்செப்டுக்காக எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் சார் இதை வந்து வெகுஜனங்கள் ரொம்ப ரசிப்பாங்க இப்போ தெரியும் சார் நியூ ட்ரெண்ட் ஐம் ஷியூர் யூல் பி அவேர் ஆஃப் இட் இந்த மோர் யூ கோ ரூட்டட் இட்ஸ் கால் மோர் இன்டர்நேஷ்னல் வி ஆர் கெட்டிங் பேக் டு தட் லெவல் இப்போ இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸாக இருக்கட்டும் இல்ல இன்டர்நேஷ்னல் லெவல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் சர்யூட்ஸ் ரன் பண்ற ஃபிலிம்ஸாக இருக்கட்டும் நீங்கள் எவ்வளோ ரூட்டடாக போறீங்க உங்களோட கல்ச்சருக்குள்ள எவ்வளோ ரூட்டடாக போறீங்களோ அவ்வளோ இன்டர்நேஷனலா அது போயிட்டு ஸோ அதோட துவக்கமாக தான் இந்த படம் அவங்க வந்து ரூட்டட் மோஸ்ட் ஆஃப் தி கொஷன்ஸ் விச் ஆர் வெரி ரிலேட்டபிள் ஆஸ்கிங் டு சென்ஸ் அண்ட் சென்சிபிலிட்டிஸ் ஆஃப் பீப்புள் இஸ் வெரி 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 அக்செப்டட் இப்போ அவங்க ஏன் வந்து சுருட்டு குடிக்கிறாங்க இது தப்பு இல்லையா அப்படின்னா தப்பு தான் ஆனா அந்த ஊர்ல அந்த இடத்துல அப்படி ஒரு கேரக்டர் வந்து சுருட்டு பிடிக்கிறது உண்மை அது தப்புன்னு அங்க நம்ம யாருமே கேட்கறது இல்லை சார் ஆனா அதே நம்ம ரியாலிட்டியில பிரதிபலிக்கும் போதுதான் இது வெகுஜன மக்களுக்கு போகுன்ற போது இது ஒரு கேள்வியா வருது சோ முழுக்க முழுக்க இதை வந்து ரூட்டடா இன்டர்நேஷனலா எடுக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக இந்த படத்துல அவங்க ஒரு நேர்மையான முயற்சி பண்ணி அதை எவ்வளவு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நியாயமா கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருக்காங்க இல்ல சார் அந்த அவார்டு அது அந்த டெஃபனிஷனே எனக்கு வருத்தமா இருக்கும் சார் அதுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நான் அதை ப்ரெசென்ட் பண்ணிக்கிறேன் தவிர வேற வந்து இது சொல்லணும் ஏன்னா எந்த படங்களுமே அவார்டு எடுக்க வாங்கணுன்றதுக்காக பண்றது இல்லை எந்த படங்களுமே வந்து கமர்ஷியலா பண்ணணும் இல்லை வெகுஜன மக்களுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக பண்றது இல்லை எல்லாமே ஒரே ரீசன் தான் நல்ல படம் பண்ணணும் நியாயமா பண்ணணும் நேர்மையா பண்ணணும் அதை மக்கள் எவ்வளவு ஏத்துக்கிறாங்கன்றதை பொறுத்து அந்த படத்தோட ஒரு சக்சஸ் இருக்கு இதுல வந்து இந்த பிலிம் நாங்கள் ப்ரெசெண்ட் பண்றதுக்கு ஒன் ஆஃப் த முக்கியமான காரணம் வந்து அண்ட் அண்ட் ரிலேட்டபிலிட்டி ரூட்ஸ் ஆஃப் கல்ச்சென்ட் பண்ணியிருக்காங்க அந்த பெருமையில தான் சோன்பஞ்சு படத்தை பிரசெண்ட் பண்ணுறது அப்ரிஷியேட் பண்ணுங்கதான் ஒரு கேள்வி மேடம் அதாவது அந்த பொண்ணு அந்த மருமக டாக்டர் மரும அவங்க வர்றப்போ ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்ல வந்து உங்களை சந்திக்கிறாங்க அப்போ உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் அவங்க வந்திருக்காங்க அதுக்கப்புறமும் உங்க கோவம் தனியாக ஒரு இது பண்ணிங்க அது ஒரு கேள்வி அடுத்தது இந்த முன்னாடி பேசின டைலாக்லாம் அது நான் டேரக்டர் வந்துருந்தால் அவர்கிட்ட இருந்தேன் இல்லை அதெல்லாம் அர்த்தம் தெரிஞ்சுதான் பேசுனீங்கன்னா நீங்கள் ஒரு வார்த்தை மட்டும் சொன்னீங்க இந்த டயலாக்லாம் எல்லாம் கழுதைக்கு வாக்கப்பட்டால் ஆகணும் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை ஒரு பாருங்கள் அதெல்லாம் உண்மையாக அர்த்தம் தெரியுமே ஏன்னா கிராமத்து பாஷை பயங்கர இதுவாக இருக்கும் எனக்கே திருநெல்வேல எப்படிலாம் பேசுவாங்கன்னு இந்த படம் பார்த்துதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் நான் வரைக்கும் அத்தன் தெரிஞ்சுக்கிட்டு அத்தன் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசி முயற்சி பண்ணியிருக்கேன் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எனக்கு ரொம்ப ஒப்புதல் இல்லாதது நான் பேசாம கூட இருந்திருக்கேன் அதுக்கு பதிலாக ஊர் மக்கள்கிட்ட கேட்டு நானே வந்து அஞ்சாறு கெட்ட வார்த்தை ரெக்கார்ட் பண்ணலாம் வாங்கிக்கிட்டேன் ரெக்கார்ட் பண்ணி வாங்கிட்டு அதுல அர்த்தமும் தெரிஞ்சுக்கிட்டு நான் பாதி வார்த்தைக்கு அர்த்தம் புரியலதான் ஸோ தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன் தெரிஞ்சு தான் யூஸ் பண்ணியிருக்கேன் ரொம்ப மோசமான வார்த்தைகள் கம்மியா யூஸ் பண்ணதான் நான் நினைக்கிறேன் ஸோ அதுதான் விஷயம் ஒரு நிமிஷம் சார் அவருக்கு பதில் சொல்லிடுறேன் அந்த ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு வந்த மேட்டர்ல இன்னொன்னு என்னன்னா சார் ஸ்லீவ்லெஸ்ன்றது பிளவுஸா தான் சார் கணக்கு பிளவுஸ் இல்லாததுன்றது வேற ஸ்லீவ்லெஸ்ன்றது பக்காவா பிளவுஸா கணக்கு இந்த அம்மாவுக்கு ட்ரெஸ் பிளவுஸ் கொடுக்கும்போது ஃபுல்லா கழுத்து மூடி கை நீளமா பிளவுஸ் கொடுக்குறாங்க ஏன்னா அவங்க வயசு அதிகம் அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க சின்ன பொண்ணுன்னா ஓகே இப்படி இப்படி ஸ்லீவ்லெஸ் இருந்தாலும் தான் நினைப்பாங்க அந்த நம்ம யோசிப்பாங்க வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க இன்ஃபேக்ட் ஒரு சீன் படத்தில் வரல அவங்க கலர் சட்டை போடணும்னு சொல்லுவாங்க நாங்கள் ஷூட் பண்ணோம் ஏன் நீங்க ஹஸ்பண்ட் இல்லாதவங்க கலர் எதுக்கு அப்படின்னு வாங்க போடுங்க அப்படின்ற டைலாக் வரும் எங்களுக்குள்ள ஸோ இந்த மாதிரியான வியூஸ் எல்லாம் இருக்கும் ஸோ அந்த வயசு அப்படின்றது பிளவுஸ் போட்டாலும் வயசுக்கு ஏற்ற மாதிரி இரு அப்படின்னு ஃபீல் பண்றாங்க பக்கத்துல இருக்கிறவங்க இவ்வளவு பெரிய மேடம் ஒருத்தர் தான் இந்த படத்தை தூக்கி தொழில சுமக்குறாங்க அதை தாண்டி நீங்களும் ஸ்கிரீன்ல அவ்வளவு பிரமாதமா தெரிஞ்சீங்க அதுக்காக ஹோம் ஹோம்ஒர்க் ஏதாவது பண்ணீங்களா நீங்க யார் என்னன்னு ஒன்னு ரெண்டு படத்துல பார்த்த மாதிரி இருக்கீங்க ஆனா எக்ஸ்ட்ரா நிறைய பண்ணிருக்கீங்க உங்களுக்கு முன்னாடி அதை பத்தி சொல்லுங்க Thank you thank you so much இண்டஸ்ட்ரிக்கு புதுசு தான் ஸோ இன்னொரு நாட்கள் இருக்கு தெரியறதுக்கு ஏன்னா பண்ண வேண்டிய வேலையும் நிறையா இருக்குது ஸோ தேங்க்ஸ் டு வெப்பின் ராதாகிருஷ்ணன் தேங்க்ஸ் டு கீதா கைலாசம் எனக்கு அந்த பெர்ஃபார்மென்ஸ் நாங்கள் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா மேம் தான் வந்து ஹி ஷி இஸ் வெரி சப்போர்ட்டிவ் நிறையா ஒர்க்ஸ் பண்ணோம் அந்த டைலாக்ஸில் ஒர்க் பண்ணணும்னா என்னோட நேட்டிவ் கோயம்புத்தூர் அங்கேருந்து நான் அந்த திருநெல்வேலி சவுண்ட் அந்த ஸ்லாங் பிடிக்கிறதே வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப சேலஞ்சிங்காக தான் இருந்தது ஸோ அதை தாண்டி அந்த மண்ணோட மக்கள் கூட அங்க இருந்து நாங்க பழகினதும் அங்க அந்த ஊருக்காரங்களுக்கு நான் நன்றி சொல்லணும் அவங்களோட வாழ்வியலை கத்து கொடுத்து இன்னைக்கு திரையங்கோ அதை எங்களை பிரதிபலிக்க வைக்கிறதுக்கு ஸ்டோன் பெஞ்ச் சார் அங்கம்பால் படத்துல கேப்டன் விஜயகாந்த் ரசீர் மன்றம் வரும் விஜயகாந்த் சார் வருது ஆனா எல்லாம் வந்து சாங் தான் வச்சுட்டு இருந்தாங்க சமீபமா இளையராஜா சார் இஷ்யூ போறதுனால சாங் போறதில்லை ஒருவேளை உங்க படத்துல சீன் வச்சது தானா ஏன்னா சாங் வச்சிருப்பாங்க எப்பயுமே சாங் வச்சா பிரச்சனை ஆகும் அப்படின்றதுனால எடுத்துட்டிங்களா சார் அப்படிலாம் எதுவுமே இல்லை இளையராஜா சாரோட நிறையா பாட்டுகள் நாங்கள் பண்ண நிறையா படங்கள்ல வந்திருக்கு சார் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு வந்தது இல்லை ஏன்னா அதுக்கு என்ன ப்ரோட்டோகோல் ஃபாலோ பண்ணமோ பார்த்து பேசி அதுதான் நடந்திருக்கு ஸோ இது அந்த மாதிரி ரீசனிங்லாம் எதுவுமே கிடையாது சார் டேரக்டர் என்ன ஆசைப்படுறாரோ அது முழுக்க முழுக்க அவங்களோட விருப்பம் தான் ஸோ இந்த கேள்வி எனக்கு அங்கேயும் வரல நானும் இந்த கேள்வியை கேட்கல ல இல்ல அதான் அவர் வேணும்னு சொல்லிருந்தாருன்னா நாங்க வாங்கி கொடுத்துருப்போம் கேப்டன ஓகே. சோ அந்த இல்ல அந்த ஒரு சாங் ஒன்னு एक्चुअली இருக்கு. அந்த அந்த சாங் ரீசனிங் எனக்கே உள்ளமே இப்ப இங்க இந்த ஷோல என்ன ரன் ஆச்சுன்றது தெரியல. பட் ஆக்சுவலி have actually requested for that song and it's been approved also. சோ நான் என்னன்றதை செக் பண்ணிட்டு சொல்றேன் சார். மேடம். மேடம் நீங்க பாரம்பரியமான ஒரு குடும்பத்திலிருந்து வந்தீங்க. பாலச்சந்தர் சார் வந்து இந்தியாலேயே பெரிய விருது தாதா சாஹிப் விருது நிறைய தேசிய விருது கைலாசன் சார் டாக்குமெண்ட்ரில இருந்து அவ்வளவு பெரிய விருது உங்க குடும்பத்துல உள்ள ஆட்கள் படத்துல நடிச்சவங்க கம்பெனி அவ்வளவு நேஷனல் அவார்டு வாங்கிக்காங்க இந்த படம் உங்களுக்கோ இந்த படக்குழு சேர்ந்திருக்கோ விருது கிடைக்குமா பாலச்சந்திர சார் இருந்தா உங்களை பத்தி என்னமா பக்கம் பக்கமா லெட்டர் எழுதிப்பாரு கண்டிப்பா பாராட்டி இது கொஞ்சம் சொல்லுங்க இல்லை எழுதி கொடுத்துருப்பாரு நிறைய பாராட்டு கடிதங்கள் நான் சிறுகதைகளை படித்து எழுதி கொடுத்துருக்காரு கண்டிப்பாக சொல்லியிருப்பாரு பட் என்னால் கற்பனையில் என்ன சொல்ல முடியல அது நீங்கள் கூட கற்பனை பண்ணிக்கலாம் ஸோ விருதுகள் நான் தேசிய விருதுகள் கிடைச்ச நல்லாக்கும் கிடைக்கும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க எனக்கு கிடைக்கும் டீசரை பார்த்தே உங்ககிட்ட தான் சொன்னீங்க டீச்சரை பார்த்தே சொல்கிறாங்களேன்னு நினச்சிட்டேன் ஸோ நன்றி சார் ஆமாம் அவள் பாங்க சார் ரொம்ப வருத்தப்பட்டா ரொம்ப கோவப்பட்டா சார் ஆனால் எனக்கு அடிக்கிறதுல உடன்பாடு இல்லை ஏன்னா அது அவ்வளோ கரெக்ட் இல்லை பட் அவள் பாவம் சார் ரொம்ப ஃபீல் பண்ணா கிளைமேக்ஸ் சீனில் கூட முடி பிடிச்சது முடிய கிடைக்காது அது அடுத்த டேக் முடி இது பண்ணணுன்ற கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க ஏன்னா வலிக்கும் செஞ்சிச்சு அடிச்சது லைட்டாக விழுந்துச்சு போல சார் ரெண்டு மூணு டேக் போச்சு எஸ் சார் ஒரு மூவி வந்து சூப்பராக இருந்துருக்கும் நான் நாங்கள் எல்லாம் ரிவியூவில் இருந்து எல்லாமே எழுதுறோம் அந்த மூவி மக்கள் கிட்டக்க போய் சேருடான்னு கே கேட்டா அது வந்து இன்னும் இன்னமும் கேள்விக்குரியோட இருக்கு எத்தனையோ தேட்டர்ஸ்ல வந்து ஸ்லோ ஷோ கேன்சல் ஆகக்கூடிய அந்த சோர்ஸ் ஆஃப் பாயிண்ட்ல தான் இருக்கு தேட்டரும் பார்த்தீங்கன்னா இமேஜ் பாக்குறாங்க இந்த ஸ்டார் வேல்யூ மூவி தான் நாங்க இறக்குவோம் இந்த ஸ்டார் வேல்யூ ரீலீஸ் கூட ஆக்குறாங்க தவிர ஆனா இந்த மாதிரியான மூவிகள் வந்து அங்கீகரிக்கவே மாட்டிருக்காங்க என்ன காரணம் இல்லை சார் இது இந்த கேள்விக்கு காரணம்னு ஒன்றும் இல்லை சார் ஆக்சுவலி ரியாலிட்டி பார்த்தோம்னா வந்து ஒரு ஃபேஸுன்றது வந்து தேவைப்படுது எந்த ஒரு படமாக இருந்தாலுமே ஏன்னா இன்றைக்கி மக்கள் வந்து தியேட்டரில் படம் பார்க்குறதுக்கு ஒரு ரீசனிங் தேவைப்படுது ஏன்னா இன்க்ளூடிங் த காஸ்ட் விச் இஸ் இன்கர்ட் ஃபார் ஃபேமிலி டு கம் அண்ட் வாட்ச் த ஃபிலிம் பட் அந்த மாதிரி விஷயங்களை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு சின்ன படங்களும் நிறையா வந்து நல்லா பண்ணிகிட்டு இருக்குது சார் ஆக்சுவலாக அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு முயற்சியில தான் நாங்க இந்த படத்துக்குள்ள வந்திருக்கோம் எங்களுக்குமே இது புது முயற்சி இந்த படம் முடிஞ்ச பிறகுதான் நானே இதுல வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி நீங்க கேட்குற கேள்விக்கு என்னன்றத ரெடி பண்ண முடியும் சார் பட் விர் ஆல் பிலீவிங் தட் டூ ஜஸ்டிஸ் டு வாட் இஸ் பீன் கிரியேட்டட் அது ஒவ்வொரு படத்துக்கு ஒரு பட்ஜெட் ஒரு விஷயம் இருக்குல்ல சார் நீங்க நம்ம பேசுற வணிகம் வந்து அந்தந்த படம் சார்ந்த பட்ஜெட்டை பொறுத்து இருக்கு ஸோ இதை வந்து நான் கண்டிப்பா ஒரு ஒரு சின்ன ஒரு அழகான படமா தான் பாக்குறோம் இந்த சின்ன படத்துக்கான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறோம் அது த்ரூ த தியேட்டர் த்ரூ ஓடிடி த்ரூ சேட்டிலைட் எல்லா சேனல்ஸ் மூலமாகவும் நடக்கும்னு நம்புகிறோம் ஒரு டூ வீக்ஸில் வி வில் பி ஏபிள் டு ஹேவ் அன் ஆன்சர் டு திஸ் சார் அதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன் சார் தேங்க்யூ சார்